ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்தோட பெயர் கழுகுமலை. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இந்த பிளேஸ் வர்றதுக்கு பஸ் சர்வீசஸ், ட்ரெயின் சர்வீசஸ்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. கழுகுமலைக்கு nearby railway stations Kovilpatti and Sankaran Koil. Kovilpatti, Sankaran Koil ரெண்டு பிளேஸில் இருந்துமே கழுகுமலை 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ கழுகுமலையில் என்னென்ன இடங்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். கழுகாசலமூர்த்தி temple, வெட்டுவான் கோவில், சமணர் சிற்பங்கள், கல்வெட்டுகள், அது மட்டும் இல்லாமல் மலைக்கு மேலே உள்ள ஒரு கோயிலையும் நம்ம கழுகுமலையில் பார்க்கலாம். கழுகுமலை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் கழுகாசலமூர்த்தி temple இருக்குது. மலையோட அடிவாரத்தில் இந்த temple இருக்குது. இங்கே முருகப்பெருமானை நம்ம தரிசிக்கலாம். கழுகாசலமூர்த்தி டெம்பிள்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கழுகுமலை என்ட்ரன்ஸுக்கு நம்ம போகலாம். கழுகுமலையோட என்ட்ரன்ஸில் ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் இருந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா நம்ம வெட்டுவான் கோயிலுக்கு போகலாம். இந்த வெட்டுவான் கோயில் 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த வெட்டுவான் கோயில் ஒரு மோனோலித்திக் temple. மலையை குடஞ்சி ஒரே கல்லில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் 122 சிற்பங்கள் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். வெட்டுவான் கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா சமணர் சிற்பங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சாஸ்தா கோயில் இருக்குது. இங்கே உள்ள சமணர் சிற்பங்கள், வெட்டுவான் கோயில், இது எல்லாமே தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது.
சமணர் சிற்பங்கள்லேருந்து மலைக்கு போகிறதுக்கு ஒரு 10 to 15 minutes நம்ம நடந்து போனோம் அப்படின்னா மலையோட உச்சியில் உள்ள கோயிலுக்கு போகலாம். மலைக்கு போகிற வழியில் நிறைய குரங்குகள் இருக்கும். மலைக்கு போகிற வழியில் அங்கங்கே சின்ன சின்ன குகைகள், சுனைகள்லாம் நம்ம பார்க்கலாம். மலையோட உச்சியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அங்கேருந்து நம்ம கழுகுமலையோட டவுனோட ஃபுல் வியூ பார்க்கலாம். I hope you like this video. இது போன்ற travel வீடியோ பார்க்குறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.